தாகூர் மருத்துவமனை மற்றும் மருத்துவக் கல்லூரியின் பதினாறாவது ஆண்டு புதிய மாணவர்கள் வரவேற்பு நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் வண்டலூர் அடுத்த ரத்தினமங்கலத்தில் உள்ள தாகூர் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை வளாகத்தில் முதலாம் ஆண்டு மாணவ மாணவியர்கள் வரவேற்கும் நிகழ்ச்சி இன்ட்ரடக்ஷன் டே திங்கட்கிழமை காலை நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக தாகூர் கல்வி குழும தலைவர் பேராசிரியர் டாக்டர் மாலா, செயலாளர் மணிகண்டன் மற்றும் கல்வி குழும துணைத் தலைவர் செல்வி ரக்ஷனா ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். தாகூர் கல்வி குழும தலைவர் பேராசிரியர் டாக்டர் மாலா மாணவர்களிடம் தலைமை உரை ஆற்றும் பொழுது, கல்வி என்பது பணியல்ல, அது பணி வாய்ந்த சேவை என அவர் கூறி, மருத்துவ வாழ்க்கையில் கட்டுப்பாடு, பொறுப்பு, மரியாதை, கருணை ஆகியவை மாணவர்களின் அடையாளமாக இருக்க வேண்டியது என அறிவுரை வழங்கினார். துணைத் தலைவர் செல்வி ரக்ஷனா பேசும்பொழுது, புதிய தலைமுறைக்கு தொழில்நுட்பம், புதுமை, ஆர்வம் மற்றும் சமூக பொறுப்புணர்வின் அவசியத்தை அவர் எடுத்துரைத்தார். நிகழ்ச்சியில் கல்லூரி முதல்வர் முத்துக்குமரன், துணைத் தலைவர் கோபாலன், மருத்துவ கண்காணிப்பாளர் ஹபீப் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.